வணக்கம் Jaya T V viewers. நாம வார வாரம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி செஞ்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த வாரமும் ஒரு மட்டனை பேஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான ரெசிபி அண்ட் அதை இப்படி கூட செய்யலாமா நீங்க யோசிக்கிற மாதிரி ஒரு ரெசிபி தான் செய்ய போறோம். என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
நீ வந்துட்டியாம்மா? நீ எப்பமா வந்த?
செஃப், எப்படி உங்களை பார்க்காம நான் இருப்பேன்? சரி சொல்லுங்க செஃப், இன்னைக்கு நம்ம வந்து என்ன டிஷ் பண்ண போறோம்?
அது நீ இதை கண்டுபிடிக்கிற. இது ஃபர்ஸ்ட் இது என்னன்னு கண்டுபிடிக்கிற. கண்டுபிடி பார்ப்போம்.
இது வந்து இஞ்சி, பார்த்துக்கோங்க மக்களே, இது வந்து இஞ்சி,
ஸோ ஒரு கப்பில் நான் வந்து கசகசா, அதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக கொரியாண்டர் எடுத்து வச்சுருக்கேன், கொரியாண்டர் சீட்ஸு. ஸோ அதை நான் இப்போ போட்டு இந்த பேனில் டோஸ்ட் பண்ணிக்க போகிறேன். எண்ணெய்லாம் போட தேவையில்ல. ஸோ இதில் நம்ம போட்டிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சோம்பு, கொஞ்சமாக மல்லி, அதுக்கப்புறம் கசகசா.
இது இஞ்சி,
இது இஞ்சி இல்லை, சுக்கு சொல்லு.
சுக்கு. அது எனக்கு சுக்குன்னு தெரியும், பட் நான் கரெக்டாக சொல்லிட்டா ஃபீல் பண்ணுவார் எடுத்தோன்னே, அதனால கொஞ்சம் டைம் கொடுக்குறேன் உங்களுக்காக. சரி செஃப், இன்னைக்கு மட்டன் பேஸ் பண்ணி என்ன டிஷ்?
ஓ, மட்டனை பார்த்துட்டு அப்படின்னா
ஏங்க இன்ட்ரோவே மட்டன் தானேங்க கொடுத்தீங்க.
அப்போ நீ முழிச்சிட்டு தான் வந்திருக்கிற, தூங்கலை.
எஸ், இப்போ நான் கடையை கிராஸ் பண்ணுறப்ப அது சிக்கன் கடையா மட்டன் கடையான்னு சொல்லிடுவேன் வாசனை வச்சு.
ம், என்னால் தான் அப்படி பண்ண முடியல. கிராஸ் பண்ண பார்த்து இவங்க வந்து மழை வளர்ச்சி இருக்கா இல்லையான்னு என்னால் கண்டுபிடிக்கவே முடியல, ஏன்னு தெரில.
நான் இருக்கேன்ல ஹெல்ப் பண்ணுறேன் உங்களுக்கு, எப்போவுமே உங்கள் கூட இருப்பேன் நான் ஹெல்ப் பண்ண.
கண்டுபிடிக்க முடியாதே ஒன்றுதான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம சுக்கு சேர்த்துருக்கோம். சுக்குக்கு அப்புறம் பூண்டு. கண்டுபிடிச்சிங்களா இல்லையா மட்டன் என்ன டிஷ்ஷுன்னு?
இருங்க, மட்டன் பார்த்துட்டு இருக்கேன், பீஸ்லாம் கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்,
மட்டன் கிரேவி,
இல்லை
ஆட்டுக்கால் குருமா.
இல்லை.
கசகசாலாம் குருமாவுக்கு தானே போடுவாங்க?
யார் சொன்னா?
ஆ, எல்லாத்துலேயும் போடுவாங்களா? சரி, மூணு சாய்ஸ் கொடுங்க, ஓப்பன் சாய்ஸ், அதில் நான் உன்னை பிக் பண்ணுறேன்.
மூணு சாய்ஸ். ஃபர்ஸ்ட் ஒரு க்ளூ தரேன்.
Okay tell.
இது வெஜிடேரியன் தான் ஃபேமஸ், நான்வெஜ்ல எப்படி இது பண்றாங்கன்ற மாதிரி ஒன்று இருக்கும். அண்ட் இது எப்போதுமே வந்து ஒரு ப்ராப்பரான டிஷ் சாப்பிட பார்த்து லாஸ்ட்டாக தான் இதை சாப்பிடுவாங்க.
Payasam, mutton payasam. சரி, மூணாவது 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 க்ளூ க்ளூ வாட்ரியாக இருக்கு.
நினைச்சேன் நீ இப்படிதான் வாட்டரியாக இருக்கும்,
Mutton soup. Ah ஓகே, வாட்ரியானா நாங்கள் சூப் குடிச்சிருக்கோம்.
Something like that. ஆனால் மட்டன் சூப் இல்லை,
மட்டன் சாறு,
சம்திங் லைக் that. ஆனால் அது கிடையாது.
மட்டன் மோர்.
இப்படிதான் தான் யோசிக்க தோணும். ரசம்.
ஓ, mutton rasam நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
ம், ஃபர்ஸ்ட் டிஷ் வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மட்டன் பீசஸை வச்சு ஒரு அட்டகாசமான ஒரு டிஷ் பண்ண போகிறோம்.
ஓகே
செய்ய பார்த்து என்னன்னு சொல்கிறேன். அதுக்கு தான் இதை ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே,
இதை போய் நீங்கள் அரைச்சிட்டு வந்துடுவீங்களா?
எடுத்தோன்னேவா செஃப் இன்னைக்கு வெளியே துரத்துறீங்க?
ஸோ இது வந்து நம்ம அரைக்க வேண்டிய சமாச்சாரம்.
இன்னைக்கு வேற ஏதாவது அரைக்கிறது இருக்கா செஃப்?
ஏன் ஒரே வாட்டி போயிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்னா,
செஃப் எனக்கு மூட்டு வலின்னு சொல்லியிருக்காரு டாக்டர்.
இப்போ ரசத்துக்கு நம்ம நார்மலாக எப்படி ரசம் வைப்போமோ அதே ப்ரொசீஜர் தான். இது ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாலாம் கிடையாது. கொஞ்சம் மிளகு சீரகம் எடுத்திருக்கேன். அந்த மிளகு சீரகத்தை ஜஸ்ட்டு இந்த பேனில் போட்டு லைட்டாக டோஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து இதை இடித்து தான் போட போகிறீங்க, இதை நம்ம அரைக்க போகிறது கிடையாது.
ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற டிஷ் நார்மலாக வந்து நம்ம மட்டன் வேக வைப்போம். அந்த தண்ணி வந்து நிறைய இருந்ததுன்னா சில டைம் குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம், இல்லைனா நம்ம அதை யூஸ் பண்ண மாட்டோம். பட் இந்த டிஷ்ஷே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்க போது கொஞ்சம் தண்ணி நிறையவே வச்சு நீங்கள் மட்டனை வேக வச்சு வச்சுருங்க. நான் ஆல்ரெடி மட்டனை வேக வச்சு வச்சுருக்கேன். அதில் ஜஸ்ட் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கரம் மசாலா, சால்ட், அவ்வளோதான். வேறு எதுவுமே நான் அதில் சேர்க்கல. அந்த குக் பண்ண மட்டன் தண்ணி எடுத்து ரசம் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் அதில் பீஸ் எடுத்து ஒரு ரோஸ்ட் மாதிரி பண்ண போகிறோம். இதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி. ஸோ இப்போ வந்து நம்ம இதில் மிளகு ப்ளஸ் சீரகம் இது ரெண்டுத்தையும் நல்லா வறுத்துட்டு இருக்கோம். எண்ணெயே போடக்கூடாது. அண்ட் ஆல்ரெடி நான் புளியும் ஊற வச்சு வச்சுட்டேன். ஸோ இது ரசத்துக்கான ஒரு பேசிக் பிரின்சிபல் தான். அவ்வளோதான். இது வந்து இப்போ அந்த ஃப்ளேவர் வர ஆரம்பித்த உடனே நம்ம என்ன பண்ணுறோம், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த சைடில் வச்சிடலாம். இது அந்த பேனில் இருக்கக்கூடிய ஹீட்லேயே இன்னும் கொஞ்சம் நல்லா டோஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம போட்டு நல்லா இடிச்சிக்க போகிறோம். அதுக்கு தேவையான பூண்டும் நான் இங்கே எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ப்ராப்பரான mutton roast ஆர் தொக்கு ரெண்டுத்துல நீங்கள் எப்படி வேணால் சொல்லலாம். ஸோ அது நம்ம பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளியை கட் பண்ணிக்கலாம். ஸோ ஆனியன் வந்து நான் நிறைய வாட்டி இதை எப்படி ஸ்லைஸ் பண்ண எல்லாமே சொல்லியிருக்கேன். பட் சில பேர் வந்து இப்போ புதுசாக பார்ப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக அந்த இது பண்ணுறேன். எப்போதுமே இந்த மாதிரி நீங்கள் தொக்கு இதெல்லாம் பண்ண பார்த்து இந்த மாதிரி அதில் இருக்கக்கூடிய ஐ, அதாவது அந்த கண் இருக்கு இல்லையா கீழே, அதை எடுத்துருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ஆனியன் பிரிஞ்சு நல்லா குக் ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகும். அதே மாதிரி ஸ்லைஸ் பண்ண பார்த்து தனித்தனியாகவும் வரும். அதே மாதிரி ஸ்லைஸ் பண்ண பார்த்து விரல இப்படி வச்சுட்டு ஃபாஸ்ட்டாக அப்படியே ஸ்லைஸ் பண்ணிங்கன்னா போதும். அவ்வளோதான். சிம்பிளாக இதே மாதிரி நம்ம மீதி இருக்கக்கூடிய ரெண்டு வெங்காயத்தையும் ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம மிளகு சீரகத்தை இங்கே நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து ரசத்துக்கு தேவையான அளவுக்கு நல்லா இடிச்சிக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம மிளகு சீரகம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இடிக்கணும்னா இந்த அளவுக்கு நீங்கள் இடிச்சுக்கணும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான பூண்டு.
செஃப்
உனக்கு வரது இவ்வளோ நேரமாமா, நான் டிஷ்ஷஸே முடிச்சிட்டேன்.
செஃப் உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு என்னோட மிக்சிங் டீம் கிட்டேருந்து.
என்ன குற்ற சாட்டு மிக்சிங் டீமா?
ஆமாம், நாங்கள் அரைக்கிறதுக்குன்னு ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழு இருக்கோம். நீங்கள் கொடுத்து அரைன்ட்டீங்களே, அதை எப்படி அரைக்கணும்னு சொன்னீங்களா?
நீ போக பார்த்து கேட்டு போயிருக்கணும்ல.
நான் அப்புறம் போகிறப்ப ஒரு கேல்குலேஷனில் போனேன், நீங்கள் ரோஸ்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி தான் கேட்பீங்கன்னு.
ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், இதுக்கு தேவையான தொக்கை ரெடி பண்ண போகிறேன். அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவ்வளோலாம் பண்ணக்கூடாது.
ரசம் வைக்க போகிறேன்.
சொன்னதுக்கு மேலேயும் பண்ணக்கூடாது, கீழேயும் பண்ணக்கூடாது. சொன்னதை மட்டும் தான் பண்ணணும். பேன் எடுத்து வைங்க. அந்த பேனில் இன்னும் கீழே இருக்க பேன் எடுத்து வைங்க.
ஓகே.
இப்போ ஆன் பண்ணுங்க.
ம் நீங்கள் சொல்லவே இல்லையே.
யார் ஆன் பண்ணுவா? இப்போ நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான வேலையை கொடுக்க போகிறேன், ஒழுங்காக பண்ணணும்.
சரி
அங்கே வேக வச்சிருக்க மட்டனில் மட்டனை மட்டும் எடுத்து இதில் போடணும். அதுக்கப்புறம் நீங்கள் அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை போடணும். ஸ்லோவாக குக் பண்ணணும். ஓகே, சீக்கிரம்.
சரி,
அந்த தண்ணி எனக்கு வேணும்.
தண்ணி வேணும்,
ம் தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, வெறும் மட்டனை மட்டும் போடணும். ஓகே, ம்
மட்டன் வாட்டர்ஸ் வேணுமா? என்ன சூடாகலையே.
நீ போடு, கரெக்டாக தான் இருக்கும்.
ஸோ இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ப்ராப்பரான மட்டன் ரோஸ்ட்டுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இது வந்து ரொம்ப ட்ரையாக தான் இருக்க போகுது. சாந்து இதெல்லாம் நம்ம அதிகமாக சேர்க்க போகிறது இல்லை. நம்ம ஆல்ரெடி முன்னாடி ஒரு அரை வச்சிருக்கலாம், அது மட்டும்தான். அது ஆனால் நம்ம நார்மலாக ஒரு தேங்காய் சாந்தெல்லாம் சேர்த்தோம்னா லாஸ்ட்டில் சேர்ப்போம். இது மட்டும் நம்ம ஃபர்ஸ்ட்டில் சேர்க்கணும். அது மட்டும் தான் நம்மளோட சேஞ்சஸாக இருக்க போகுது. அதுக்கு தேவையான தொக்கை நான் இங்கே ரெடி பண்ண போகிறேன்.
நீங்கள் தான் இப்போ சாந்து இருக்காதீங்க, தொக்குன்றீங்க, என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
சாந்து இல்லை, சாந்து சொல்லு.
சாந்த் சாந்த்.
நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பேஸ்ட் மாதிரி ஒன்று ரெடி பண்ணுவாங்க, அதுக்கு பேர் தான் சாந்து. ஓகேவா?
ஓகே
அதுதான் சொல்லிட்டு இருக்கேன், புரியல?
ஓகே ஓகே, புரியுது புரியுது.
இப்போ நான் அதுக்கு அவங்க இங்கே மட்டன் குக் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, சைட் பை சைடு அதுக்கு தேவையான மசாலாஸை நான் ரெடி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு பீஸ் பட்டை, இதை நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஒரு குட்டியாக குண்டு மிளகா.
செஃப், உங்கள் கூட தான் இருக்கேன் காலையிலேருந்து. எப்போ நீங்கள் மட்டன் வேக வச்சீங்க?
காரில் வர பார்த்து
அங்கேயே கார்லேயே வேக வச்சிட்டீங்களா?
அப்படியே வேக வச்சு விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
Very nice.
இது ஜோக்ஸ் அப்பார்ட், மட்டன் வந்து நீங்கள் வேக வைக்க பார்த்து மினிமம் ஆறு விசில் விடுங்க. மட்டன் எப்போதுமே வாங்க பார்த்து கடைக்காரங்கிட்ட கேளுங்க, அவங்களே உங்களுக்கு கரெக்டான ஒரு இதை சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் மீட்டோட டெண்டன்சி ப்ளஸ் அதோடைய சாஃப்ட்னஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா நீங்கள் மட்டன் வாங்க பார்த்து எப்போதுமே இன்னொன்று பார்க்க வேண்டியது என்னன்னா, மட்டனோட லெக் அங்கே இருக்கு இல்லையா, அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அது சின்ன ஆடா பெரிய ஆடான்னு சொல்லிட்டு. அதை பேஸ் பண்ணி நீங்கள் விசில் விடுங்க. பெரிய ஆடா இருந்தால் எட்டு விசில், சின்ன ஆடா இருந்தால் ஒரு அஞ்சு விசில் போதும். இல்லை இன்பிட்வீன் இருந்ததுன்னா ஒரு எட்டு ஒரு ஏழு விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
செஃப், அவங்க கடையில் வெட்டி தான் வச்சுருப்பாங்க, அது எப்படி நம்ம போய் சின்ன ஆடா பெரிய ஆடான்னு கேட்க முடியும்?
வெட்டினா உனக்கு பீஸ் போட்டு வச்சிருக்க மாட்டாங்க, ஹோல் ஆடை தான் தொங்க விட்டுருப்பாங்க. அதை பார்க்க பார்த்தே தெரியும். நீ போயிருக்க ஃபர்ஸ்ட் கடைக்கு.
போயிருக்கேன். இப்போல்லாம் வந்து மட்டன் கடையில் கொடுக்கறது மட்டனான்னு செக் பண்ண சொல்லுங்கள், ஸ்கேம் நடக்குது.
இப்போ குண்டு மிளகா அண்ட் நம்ம பட்டை சேர்த்துருக்கோம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கருவேப்பிலை.
இப்போ டிஷ்ஷுக்கு தேவையான ஆனியன் ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்க ஆனியன்
ஆ இப்போ எல்லா மட்டனையும் போட்டாச்சுல்ல, நீங்கள் அரைச்சிட்டு அந்த அரவையை அதில் போடுங்க.
போட்டாச்சு.
ஸ்லோவாக போடணும். ஓகே, ஃபுல்லாகவே போட்டுருங்க.
இப்போ மிக்சிங் கொடுக்கவா?
மிக்சிங் முன்னாடி அந்த மட்டன் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஆ மிக்ஸ் பண்ணுங்க.
ஓகே
தண்ணியில் இந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் நம்ம மட்டனோட சேர்த்து டாஸ் பண்ணணும்.
செஃப், கொஞ்சம் வாட்டர் ஊற்றுவா? ரொம்ப ட்ரையாக இருக்கு.
இப்போ தான் ஏதோ ஒன்று கிட்னி வேலை செய்யுது. ஊற்று,
உண்மையா அது? அப்போ வாட்டர் ஊற்றலாமா?
வாட்டர் ஊற்றக்கூடாது.
ம்,
மட்டன் ஸ்டாக் சொல்லு.
மட்டன் ஸ்டாக்.
ம் போதும் போதும் போதும், நீ ஊற்றினே இருக்காத உடனே, போதும் இதுவே.
சரி.
இப்போ இந்த தட்டில் நம்ம என்ன எடுத்து வச்சிருக்கோம்னா சில்லி பவுடர், கரம் மசாலா, மல்லித்தூள், சோம்புத்தூள்.
ம் ஓகே. ம் ஓகே.
இப்போ இதுதான் இதுக்கு தேவையான மசாலா. இதை நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
சரி, ஸ்லோவாக போடுங்க, ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அப்போ தான் நல்லா என்னால் ஸ்ப்ரெட் பண்ண முடியும். செஃப், கரண்டியே வேணாம், நான் இப்படியே பண்ணுறேன்.
நான் பார்த்துக்கிறேன்.
ம் ம்
அது அப்படி இல்லை, பண்ணு பார்ப்போம்.
வை வை,
இருங்க, தூக்க போறேன்.
வேணாம் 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 வச்சிரு. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட போகிறோம். எதுக்கு தனித்தனியாக பேனில் இது பண்ணுறோன்னா, நார்மலி வந்து இது உங்களுக்கு போ நம்ம அரைச்ச மசாலா இருக்கு இல்லையா, அதில் சுக்கு இருக்குது, ப்ளஸ் அதில் கூடிய இருக்கக்கூடிய ஸ்பைசஸ் எல்லாமே ராவாக இருக்கும்.
ம்
அதை தனியாக குக் பண்ணிட்டு இந்த மசாலா கூட தனியாக குக் பண்ணிட்டு இந்த மசாலாவோட அதுக்கப்புறம் சேர்க்க பார்த்து ரெண்டுமே ப்ராப்பராக குக் ஆயிருக்கும். இல்லைன்னா அதோடைய பச்சை வாசனை வர மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம இப்படி குக் பண்ணுறோம்.
ஓகே, புரியுது புரியுது.
புரியுதோ? இப்போ நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுதுல சேர்க்க போகிறோம்.
ம் ஓகே,
ப்ளஸ் ரசம் ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு தண்ணி தான் முக்கியம். அந்த தண்ணி ரெடி ஆயிடுச்சுல அதை ரெடி பண்ணிக்க போகிறோம். ஓகேவா?
சரி, ஓகே. செஃப், ரசம் நல்லா பண்ணுவீங்களா?
அதை நீ கேட்குற பத்தியா
இல்லை, I love rasam, so I am asking you. Tell.
Rasam recipe சொல்லு நீனு.
ஓகே, ரசத்துக்கு தேவையான ரெசிபி என்னன்னா, மிளகு, ஜீரகம், சோம்பு தட்டி வச்சுக்கணும்.
சோம்பா?
அது கூட கொஞ்சம் பூண்டு தட்டி வச்சுக்கணும்.
ம்
அது வரைக்கும் தட்டி தான் கொடுத்துருக்கேன், பார்த்ததில்ல. நீங்க சொல்லுங்க, அதை கண்டினியூஷன் பண்ணுங்க.
ஏய் தெரிலனா தெரிலன்னு சொல்லு, அதுக்கப்புறம் வேணா நான் சொல்லுவேன். கண்டினியூஷன் பண்ணுங்களா இவங்க பெரிய இவங்க இவங்க
சரி, தெரியல, தட்டி மட்டும் தான் கொடுத்துருக்கேன். எங்க அம்மாவுக்கு ரசம் போட்டு தந்தது இல்லை.
அப்புறம் பிடிக்கிற மட்டும் சொல்றேன், சாப்பிட்றது மட்டும்தான் வேலையா? இப்போ நம்ம வெங்காயம் வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கிறோம்.
வெங்காயத்தோட இஞ்சி பூண்டு விழுது தான் அதிகமா இருக்கு.
மட்டன்லாம் சேர்க்க பார்த்து கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம இதில் தக்காளியை ஆட் பண்ண போகிறோம்.
கரண்டி கொடுங்க, இது பண்ணி விடலாம். இது என்ன தானே பண்ண சொன்னீங்க, ஃபர்ஸ்டா பிஹேவ் பண்றீங்க.
எப்போதுமே தக்காளி சேர்த்த உடனே அடுத்து என்ன சேர்க்கணும்?
சால்ட்
எடுத்து வந்து எடுத்து பார்த்து வச்சு தானே சொல்கிற.
என்னது? சி இல்லப்பா, நீங்க என்ன இவ்வளவு சால்ட் போட்டுட்டு இருக்கீங்க?
என்ன இவ்வளோ சால்ட் போட்டுட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு பார்க்க போறது உப்பு mutton roast.
So almost ready.
S
மட்டனுமே அங்கே தனியாக நம்ம ரோஸ்ட் ஆனதை இந்த மட்டன் எடுத்து இதில் போட போகிறோம். கொஞ்சமாக ஸ்டாக் வாட்டர் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் அந்த சைடில் வச்சிருவேன். நீ மொத்தமாக அதை குக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேவா?
செஃப், சூப்பரா வந்திருக்கு கலரு.
வரணும்ல. சேஞ்ச் ஆஃப் பண்ணு. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்று. இந்த மட்டன் ஸ்டாக் போதும் போதும். Keep it here.
Chef பண்ணதுலேயே one of the best dish அப்படின்னா இதை சொல்லுவேன்.
நீ எல்லாம் எனக்கு கமெண்ட் கொடுக்குற பத்தியா?
இல்ல, அந்த ரோஸ்ட் ஆகுறது என்னை அப்படியே இழுக்குது. எடுத்து ஒரு பீஸை வாயில போடு அப்படிங்குது.
இப்போ என்ன பண்ணணும், திருப்பி கொஞ்சம் ஸ்டாக் வாட்டரை ஊற்றி இதை நீ திருப்பி ரோஸ்ட் பண்ணியே இருப்பி அங்கே வச்சு ஸ்லோவாக.
நான் பண்ற கொடுங்க, நல்லா பண்ணுவேன் ரோஸ்டிங்.
அந்த தக்காளி மசிஞ்சு வரணும், எல்லா மசாலாவும் ஒன்னோட ஒன்று சேர்ந்து வரணும். புரியுதா?
ஓகே, இந்தாங்க வைங்க. இன்னைக்கு ரோஸ்டிங் மட்டும் பாருங்க.
போட்டுக்கோ, ஸ்டாக்கை போட்டுக்கோ, எண்ணெய் போட்டுக்கோ, அழகாக ரோஸ்ட் பண்ணணும். ஓகே, ஃபைனல் இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே,
ரொம்பவும் வந்து ட்ரை பண்ணக்கூடாது, கீழே பிடிக்காம பார்த்துக்கணும்.
கிண்டி தெரியல, ஒரு பக்கமா போகுது.
இந்த பாரு இப்படி வச்சுக்கணும்.
ஓகே, அவ்வளோதான்.
ஓகே,
அதுக்கு மேலே எதுவுமே பண்ணக்கூடாது. ஓகே, ஸோ இப்போ நம்ம இந்த மட்டனை வேக வச்ச தண்ணியை இங்கே வச்சுருக்கோம்.
சரி, ஓகே.
இதில் தான் நம்ம ரசம் செய்ய போகிறோம். ஆல்ரெடி நம்ம இடித்து வச்ச பூண்டு, மிளகு, சீரகம் அதை நம்ம சேர்த்துக்கிறோம். ரசத்துக்கான கீ இம்பார்ட்டண்ட்டே இதுதான். எப்போதுமே வந்து அந்த ஃப்ரெஷ்ஷாக தட்டி போடக்கூடிய பூண்டு, அது கூட மிளகு, சீரகம், இதெல்லாம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை நம்ம இதில் சேர்த்தாச்சு. இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவு கொஞ்சமாக கருவேப்பிலையை கிள்ளி போட்டுக்க போகிறோம். அண்ட் பெருங்காயம். பெருங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக ரசப்பொடியும், அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பும்.
செஃப், நீங்க என்ன ஆன் பண்ணாமே பண்ணிட்டு இருக்கீங்க ரசம்?
இன்னும் நம்ம ரசத்தை கொதிக்க வைக்கலாமா? இது வந்து ரசத்துக்கு தேவையான தண்ணியை நம்ம கரைச்சி ரெடி பண்ணிட்டுருக்கோம்.
அப்போ சாமான்லாம் வச்சு ரசம் செய்ய மாட்டாங்களா?
ஓகேவா?
செஞ்சுட்டு தான் வச்சுப்பீங்களா கேஸ்ல?
சாமான்லாம் வச்சா
செஃப், வாசனை சூப்பரா இருக்கே அடுப்புல வைக்கிறதுக்கு முன்னாடி.
இப்போ மெயினாக வந்து இதுக்கு தேவையான புளி, தக்காளி, இது ரெண்டும் தான் இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
இப்போ இந்த தக்காளியை நம்ம இதில் கரைச்சி விட்டுக்கலாம்.
செஃப், ஜிம்முக்கு போறீங்களா டெய்லி?
ஏன்
ஒரே நசுக்குல தக்காளி நசுக்கிட்டீங்க.
தக்காளி தானமா நசுக்கணும், தேங்காயமா நசுக்கணும்?
அதை நாளா வெட்டி தான் எங்க அம்மா கொஞ்சம் கொஞ்சமா நசுக்குவாங்க.
ஸோ எப்போதுமே வந்து இந்த தக்காளியில் ஒரு சார்னஸ் இருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இந்த புளியை சேர்க்கறது கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
ஒரு எலுமிச்சை பழ சைஸுக்கு புளியை எடுத்து நம்ம தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தோம். அது இப்போ நம்ம கரைச்சி இதில் சேர்த்துக்கிறோம்.
அந்த புளியை வந்து நல்லா மசிச்சு அந்த வாட்டரை மட்டும் நீங்க நல்லா ரசத்துல போடுங்க, நல்ல டேஸ்ட் கொடுக்கும். செஃப் சொன்னாரு.
ஸோ இப்போ நம்ம ரசத்துக்கு தேவையான ஒரு சூப்பரான கரைசலை ரெடி பண்ணியிருக்கோம்.
ம்,
ஓகேவா?
சூப்பர்.
இந்த கரைசலை இப்போ ஃபைனலாக ஒரே ஒரு டெம்பரிங் போட்டு சுட வச்சிட்டோம்னா நம்ம ரசம் ரெடி. பேன் எடு.
இந்தாங்க, அதே அப்படியே வைக்கலாம்ல அந்த இந்த குண்டாவையே.
எதையே இதுக்கு தான் உனக்கு அப்ரெண்டிஸ்லேயே வச்சுக்கிறோம், தெரியுதா?
ம், ஏன் என்னாச்சு?
இது யாராவது எடுத்து அடுப்புல வைப்பாங்களாமா?
கிளாஸ் தானே அது?
ஆமாம், கிளாஸ் எடுத்து அடுப்பு மேலே வைப்பாங்க, கேஸ்ல சமைப்பாங்க.
கிளாஸ்ல வைப்பாங்களே. ஆ ஆமா, நாங்க சுடு தண்ணியே கிளாஸ்ல போட்டு தான் குடிப்போம்.
இவ்வளோ நாள் நீ ஷோல இருந்ததை நினைச்சி யார் யாரெல்லாம் வருத்த பண்ணணுமோ அவங்க எல்லாருமே வருத்த பண்ணணும்.
என்கிட்ட வேலையை கொடுக்கறது அப்புறம் நீங்களே பண்ணிடுறது. பாக்குறவங்க நான் சமைக்கவே இல்லைன்னு நினைக்க மாட்டாங்க.
நீ என்னைக்குமா சமைச்சிருக்கிற? சமைச்ச மாதிரி வேற நீ நினைச்சு நிற்கிறியா?
எல்லாம் கொட்டிட்டீங்க.
ஸோ இப்போ ரசத்துக்கு இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய்
ஓகே
எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு.
ஓகே.
ஸோ இப்போ இதுக்கு தேவையான காஞ்ச மிளகா,
செஃப், ரசத்துக்கு ஏன் எப்பவுமே காஞ்ச மிளகா போடுறீங்க, பச்சை மிளகா போடுறது இல்ல?
கொஞ்சமாக கருவேப்பிலை.
கேட்டிருக்கூடாது, ஏன் தப்பு தான்.
இப்போ இந்த டெம்பரிங் போட்டதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அரவையை இதில் சேர்க்க போகிறோம்.
ஓகே ஓகே.
மட்டன் ஸ்டாக் அரவையே சேர்த்துருக்கோம். செஃப் கிண்டுறப்ப அப்படியே இப்படி ஏன் நீங்களும் சேர்ந்து போறீங்க அப்படியே? அந்த அளவுக்கு டெடிகேஷனா
ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளுடைய ரோஸ்ட்டுமே ரெடி ஆகிட்டே இருக்குது.
நல்லா வந்துட்டு இருக்கு.
ஸோ ஒரு நார்மலாக மட்டன் செய்கிறோன்னா நம்ம என்ன யோசிப்போம், ஒரு குழம்பு வச்சிருவோமே நல்லாயிருக்கும், இல்லைனா வந்து ஒரு தொக்கு மாதிரி செஞ்சிருமே நல்லாயிருக்கும்னு நினைப்போம். ஆனால் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் காம்போ இல்லை. நீங்கள் மட்டன் வேக வச்சு அந்த தண்ணியில் ஒரு ரசத்தை இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி ரோஸ்ட் எடுத்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அதுவும் ரொம்ப போர்டாக இருப்பாங்கள்ல, மட்டன் எப்போ பார்த்தாலும் குழம்பு தானான்றவங்களுக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட் டிஷ்ஷாகவும் இருக்கும். அண்ட் not only that, இதோட பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரசத்தோடைய லைக் நாளைக்கு நீங்கள் வச்சு சாப்பிட பார்த்து இன்னும் இன்டென்ஸ்டாகவே இருக்கும். ரொம்ப ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக. எஸ்பெஷலி முடிஞ்சால் தண்ணி எடுத்து இந்த இன்னைக்கு மீற சாதத்தை ஊற வச்சு வச்சிருங்க. நாளைக்கெல்லாம் பழைய சோறாக இருக்கும்ல, அதோட இந்த ரசத்தை போட்டு அப்படியே குழப்பி இந்த பீஸ் முடிஞ்சால் கொஞ்சம் எடுத்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கும். ஸோ ரசம் கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்,
இன்கேஸ் வந்து ரசத்தை அப்பயே காலி பண்ணிட்டோம், எங்களுக்கு நாளைக்கு அந்த டேஸ்ட் வேணும் அப்படின்னா என்ன பண்றது?
திருப்பி செய்யணும்.
திருப்பி செய்யணும். எப்படி செஃப் இந்த மிளகா கலர் இப்படி மாறிட்டு இருக்கு, மெரூன் கலர்ல ரெட்ல போட்டு?
இந்த ரசத்தை நீ பார்த்துக்கிறியா, ரோஸ்ட்டை நான் பார்த்துக்கிறேன்.
நோ, ஏன் ரோஸ்ட் நல்லா வந்திருக்கனால பேரை மாத்தி வாங்கிட்டு பாக்குறீங்க.
ம் ஓ அப்படி
ஒபீடியன்ட்லி செஃப் சரவணன் போடக்கூடாது, பட்டிங் செஃப் ரம்யா அப்படின்னு போடணும். ரசம் பாருங்க கொதிக்குது.
சிம்மர் பண்ணணும். ரசம் கொதி வந்தோடனே கொஞ்சம் சிம்மர் பண்ணிக்கணும். சின்ஸ் இது மட்டன் ரசம்ன்றதுனால நார்மலாக ரசம் வந்து நான் ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுவேன். மட்டன் ரசம்ன்றதுனால இந்த தக்காளி இது எல்லாமே சேர்த்து ஒரு மேஜிக் நடக்கணும்னு கொஞ்சமாக சிம் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு ரெண்டு செகண்ட் நீங்கள் சிம்மரில் வச்சிங்கனாலே போதும். அதுக்கப்புறம் ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம்.
எத்தனை கொதி விடணும் அப்ப எக்ஸாக்டா?
எக்ஸாக்டாக நான் எத்தனை கொதினா இது எத்தனை கொதி சொல்லு, எத்தனை கொதி ஆகிட்டு இருக்கு சொல்லு.
எத்தனை கொதி? மூணு. செஃப் எங்க அம்மா ரெண்டு கொதி அதனால ஆஃப் பண்ண அப்படின்ட்டு போயிடுவாங்க குளிக்கிறதுக்கு, அந்த மாதிரி கேட்குறேன்.
இப்போ ரெண்டு கொதி வந்தோடனே நீ ஆஃப் பண்ணுறேன்னு நான் பார்க்குறேன். இப்போ
செஃப் இன்னைக்கு ரோஸ்ட் பார்க்க வந்து செம்மையா இருக்கு.
எஸ் ப்ளீஸ்.
எல்லாருமே வந்து சீக்ரெட் ரெசிபின்னு ஏதாவது ஒரு விஷயம் வச்சிருப்பாங்க. இந்த பேப்பர்ல மடிச்சு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஏதாவது ஒன்று வச்சிருப்பாங்க. பேப்பர்ல மடிச்சு இங்க வச்சிருக்கிறது யாராவது திரும்பினா இப்படி போட்டுறதுன்னு. அந்த மாதிரி நான் வந்து அரைக்க போற நேரத்துல ஏதாவது பண்ணீங்களா? இவ்வளோ நல்லா வந்திருக்கே,
ஒன்று இந்த ஷோவில் எவ்வளோ நேரம் தள்ளி வைக்கிறேனோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த டிஷ்ல நல்லா வருது. அதனால தான் உன்னை தள்ளி வச்சேன், புரியுதா?
அப்ப நான் தான் உங்களோட சீக்ரெட் இன்க்ரீடியனா?
சீக்ரெட் இல்லை, நீ இல்லைன்னா ஒழுங்கா வரும், நீ இருந்தீங்கன்னா ஒழுங்கா வராதுன்ற. ஷோ பேர் என்ன?
சரி சொல்லுங்க. கை மணம்.
அப்போ என்ன சீக்ரெட்டு?
கைதான்
எக்ஸாக்ட்லி.
காட்டுங்க, கையை காட்டுங்க. அந்த ஸ்மெல் இங்க வரணும். வரலையே, மனம் வேற மாதிரி.
உன உனக்கு மூக்கில் பிரச்சனை, போயிட்டு நல்ல ஒரு டாக்டரா பார்த்து, ஆமா நல்ல ஒரு டாக்டரா பார்த்து மேல ஒரு ஆப்ரேஷன் பண்ணிக்கோ.
நல்ல ஒரு டாக்டர் இப்படிதான் வருவாரா வளைஞ்சுக்கிட்டு? சரி, இங்கேயா இங்கேயே பண்ணணும், இங்கதானே இருக்கு போக்கு.
உனக்கு ஸ்மெல் பண்ண பார்த்து அந்த ஸ்மெல் மூளை போய் சேரல, அந்த இடத்துல ஏதோ பிளாக்கேஜ் இருக்கு, அதை முதல்ல கிளியர் பண்ணிட்டு வா.
சரி செஃப் சொல்லுங்க, mutton rasam நீங்க எங்க கத்துக்கிட்டீங்க, எப்படி இது பண்ணலாம்னு ஐடியா வந்துச்சு?
நான்வெஜ் ரொம்ப பிடிக்குன்றதுனால வெஜ்ஜுக்கெல்லாம் ஒரு சப்ஸ்டியூட் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்படி ஒரு டிஷ்.
ஓகே, அப்படி
அப்படி
அப்ப ஆக மொத்தம் வெஜ் பிரியர்களுக்கு எதுவும் நீங்க பண்ண மாட்டீங்க.
பண்ணோமே, நீ தான் கேட்டல்ல.
எஸ்,
ஸோ அதனால உனக்கு பண்றது இல்லை, நாலு பேர் இன்னொரு பேர் யாரு வந்து கேட்டாங்கன்னா
நான் பாயிண்ட்டை பிடிச்சிருவேன். நான் கேட்டு அவர் பண்ணாம இருப்பாரான்னு சொல்றதுக்குள்ள அடுத்த பாயிண்ட் வந்துட்டாரு.
ம் அதனால அப்படி பண்ணலான் இருக்கேன். ஓ ஐயோ, ஆ சூப்பராக வந்துருச்சு. ரெண்டு டிஷ்ஷுமே அவுட்ஸ்டாண்டிங்காக வந்திருக்கு.
அட்டகாசம்.
இன்னைக்கு வந்து ரெண்டுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ். எஸ்பெஷலி நீங்கள் இந்த கூட கொஞ்சம் நல்லா ஓவர் குக் பண்ண ரைஸோட இந்த ரசத்தை போட்டு நல்லா மசிய பிசைஞ்சு இது கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கும். இதே மாதிரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then bye from Chef Saravanan.
Ramya.